ஒவ்வொரு வாட்டியும் எதிர்பார்த்தது என்னன்னா, vijay எப்போ பேசுவாருன்றதை தாண்டி என்ன பேச போறாருன்னு எதிர்பார்த்துருந்தோம். அதே போல திருச்சியில பேசியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க
திருச்சியில் பேசினது தான் யாருக்குமே கேட்கலையே, என்ன பேசினாருன்னு யாருக்குமே தெளிவாக தெரியல. மைக் ரிப்பேர் ஆயிடுச்சு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா 20 நிமிஷம் அவர் நான் ஸ்டாப்பாக பேசினார்.
சார்? இன்னொரு விஷயம் தெரிய வந்துச்சு, போன வாட்டி மாநாட்டில் பேசினது அந்த ஸ்டாலின் அங்கிள் அப்படின்றது ரொம்ப வைரலாக போச்சு. இந்த வாட்டி வந்து நம்பிக்கை மோசடி பண்ணிட்டீங்க my dear CM சார்னு சொல்லியிருக்காரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
அது வந்து எப்படின்னா, vijay வந்து ஒரு Cinema நடிகர், அதனால் வந்து ஒரு ஸ்கிரிப்டை கொடுத்தீங்கன்னா அதை வந்து தெளிவாக பேசுவார். அந்த மாதிரி வந்து விஜய்க்கு யாரோ எழுதி கொடுக்குறாங்க. இன்றைக்கி திருச்சி மாநாட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 3லேருந்து 4 லட்சம் மக்கள் வந்து அங்கே vijay பார்க்கறதுக்காண்டி வந்திருந்தாங்க. திருச்சி நகரமே சம்பிச்சு போச்சு, அதான் உண்மை. திருச்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டிஎம்கேயோட கோட்டைன்னு சொல்லுவாங்க. ஸோ டிஎம்கேயோட கோட்டைங்கிற இடத்துல, அப்படி பேர் பெற்ற இடத்துல இன்றைக்கி வந்து முதல் பிரச்சாரத்தை வந்து vijay வந்து தொடங்கி இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது அங்கே வந்து மக்கள் வந்து பெரிய அளவில் கூடியிருந்தாங்க. அவங்க எதிர்பார்த்ததை விட பல மடங்கு வந்து இந்த கூட்டம் கூடியிருக்காங்க. ஸோ இந்த கூட்டம் என்பது வரப்போகிற 26 எலெக்ஷனில் வந்து நமக்கு வந்து எப்படி சொல்கிறது, ஆபத்தாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு அச்சுறுத்தல் வந்து டிஎம்கேக்கு இருக்குது. இருக்காரு, அதில் என்ன தப்பு இருக்குது?
இல்லை சார், ஒரு குழந்தைய தூக்கி காட்டும்போது கூட அவர் சைட்லேருந்து எந்த ஒரு ரியாக்ஷனும் வரல. அந்த கலசம் காட்டும்போது கையை வெளியில் ஜன்னல் ஓப்பன் பண்ணி அவ்வளோ ரெண்டு கையும் ஃபுல்லாக போகிற மாதிரி வாங்க போனார். குழந்தைய காட்டும்போது கூட எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் வரல.
இல்லைம்மா, ஒரு பரிசு பொருள் கொடுத்துருக்காங்கன்னும் போது அந்த பரிசு பொருள் வாங்கி எல்லாத்துட்டையும் காமிக்கிறாரு.
ஒரு விஷயம், அவர்களோட மனைவி வந்து ரொம்ப நாள் கழிச்சு சென்னைக்கு வந்திருந்தாங்க. சரி, ஒருவேளை vijay கூட பிரச்சாரத்துக்கு போகிறதுக்காக தான் வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு டவுட்லேயே இருந்துச்சு. திரும்ப இந்த பிரச்சாரத்துக்கு தான் வரல, திரும்ப தொடர்ந்து வருவாங்களா?
அதாவது வந்து விஜயும் அவர் மனைவி சங்கீதாவும் பிரிஞ்சிருக்கிறதா சொல்கிறாங்க. அப்படி ஒரு தகவல் இருக்குது. புரியுதா உங்களுக்கு? அதிகாரப்பூர்வமாக வந்து எதுவுமே அப்படி ஒரு தகவல் இல்லை. இது வந்து ஒரு வதந்தியாக கூட இருக்கலாம். இது வந்து முழுக்க முழுக்க அரசியல் நோக்கத்தில் தான் பராசக்தியை வந்து பொங்கலுக்கு விடுறாங்க. காரணம் என்னென்னா, ஜனவரி 9, 2026 வந்து ஜனநாயகன் வருதுன்னு ஆல்ரெடி வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இருந்தும் நாங்களும் வரோம் பராசக்தி அப்படின்னா அது காரணம் என்ன அப்படின்னா, இதில் கொஞ்சம் அரசியலும் இருக்குது. வணக்கம், நான் பத்திரிகையாளர் தயாரிப்பாளர் ஆஸ்கார் மூவிஸ் balajiprabhu. காந்தம் மீடியாவில் நான் தொடர்ந்து பேசி வருகிறேன். என்னுடைய வீடியோக்களை காந்த மீடியாவில் தொடர்ந்து பார்த்து ஆதரவு தெரியுங்கள். சமூகம் மற்றும் Cinema சார்ந்த பல வீடியோக்கள் காந்த மீடியாவில் தொடர்ந்து வெளிவந்து கொண்டிருக்கிறது. அதற்கு ஆதரவு தெரியுங்கள். காந்தம் மீடியாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.
Kaantham Media வியூவர்ஸ்க்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் ஆஸ்மின். இன்னைக்கு நம்மளோட கெஸ்ட் Cinema விமர்சகர் மற்றும் Oscar movies producer Balaji Prabhu sir அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி சார் இருக்கீங்க? சார், நேற்று தொடர்ந்தது vijay அவர்களோட பிரச்சாரம் இன்னைக்கு வரைக்கும் போயிட்டே தான் இருக்குது. ஒவ்வொரு வாட்டியும் எதிர்பார்த்தது என்னென்னா vijay எப்போ பேசுவாருன்றதை தாண்டி என்ன பேச போறாருன்னு எதிர்பார்த்துருந்தோம். அதே போல் திருச்சியில் பேசியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க
திருச்சியில் பேசினது தான் யாருக்குமே கேட்கலையே, என்ன பேசினார்னு யாருக்குமே தெளிவாக தெரியல. மைக் ரிப்பேர் ஆயிடுச்சு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா 20 நிமிஷம் அவர் நான் ஸ்டாப்பாக பேசினார். ஆனால் என்ன பேசினாருங்கிறது வந்து தெளிவாக யாருக்குமே தெரில. சில விஷயங்கள் மட்டும் புரிஞ்சிச்சு. அதாவது வந்து இப்போ ஆளுங்கட்சி, அதாவது ரூலிங் பார்ட்டி அட்டாக் பண்ணி சில விஷயங்கள் பேசினார். டீசல் விலையை 3 ரூபா குறைப்பீங்கன்னு சொன்னீங்க, குறைச்சிங்களா? அப்புறம் இலவச பஸ்ஸுங்கிற பேரில் வந்து ரொம்ப கேலி கூத்தாக்கிட்டீங்க. அப்படி இன்னும் சில விஷயங்கள்லாம் அட்ரஸ் பண்ணார். இது வந்து எப்படி சொல்கிறது, இதுதான் புரிஞ்சிச்சு. 2 அமைச்சர்கள் இருக்காங்க திருச்சியில், அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டார். ஸோ வேறு விஷயங்கள்லாம் வந்து சரியாக புரியல. அதாவது 4 மணிக்கு அவர் பேசினதில் வந்து இவ்வளோ தான் எல்லாருக்கும் தெரிய வந்துச்சு. காரணம் வந்து மைக் ரிப்பேர் ஆயிடுச்சு, அதனால் என்ன பேசினாருன்னு தெரியல. அடுத்து இப்போ 6 மணிக்கெலாம் வேறு இடத்துல பேசுகிறாரு. ஸோ அது பேசினது தகவல் வந்துச்சுன்னா என்ன பேசுகிறாருங்கிறது தெரியும்.
சார்? இன்னொரு விஷயம் தெரிய வந்துச்சு. போன வாட்டி மாநாட்டில் பேசினது அந்த ஸ்டாலின் அங்கிள் அப்படின்றது ரொம்ப வைரலாக போச்சு. இந்த வாட்டி வந்து நம்பிக்கை மோசடி பண்ணிட்டீங்க my dear CM சார்னு சொல்லியிருக்காரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
அது வந்து எப்படின்னா, vijay வந்து ஒரு Cinema நடிகர், அதனால் வந்து ஒரு ஸ்கிரிப்டை கொடுத்தீங்கன்னா அதை வந்து தெளிவாக பேசுவார். அந்த மாதிரி வந்து விஜய்க்கு யாரோ எழுதி கொடுக்குறாங்க. அதாவது வந்து நான் முதலே சொன்னேன், விக்கிரவண்டி மாநாடு நடந்தப்பையும் மதுரை மாநாடு நடந்தப்பையும் எழுதி தான் பேசுகிறார் அப்படின்னு நான் சொன்னேன். ஏன்னா வந்து அது எழுதி வச்சுருக்கிறது தெரியாத அளவுக்கு வந்து வச்சுக்கிட்டு தான் பேசினார். ஸோ இன்றைக்கி வந்து அவர் பேசுகிறது எழுதி தான் பேசுகிறாருங்கிறது பேப்பர் வச்சுக்கிட்டே பேசுகிறார். ஸோ அதில் தெள்ளம் தெளிவாக தெரியுது. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு சினிமாவில் வந்து பஞ்ச் டைலாக் பேசுகிற மாதிரி வந்து ஒரு ட்ரெண்டு. அது வந்து அவர் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ண பார்க்குறாரு. மக்கள்கிட்ட வந்து இப்படியெல்லாம் பேசினா மக்கள் விரும்புகிறாங்க அப்படிங்கிறத அவர் தெரிஞ்சுக்கிட்டாரு. ஸோ அந்த ஃபார்முலாவை கையில் எடுத்து அன்னைக்கு வந்து முதல் மாநாட்டில் பார்த்தீங்கன்னா this is what bro, this is wrong bro அப்படின்னு பேர் சொல்லாமல் சீமான் அட்டாக் பண்ணி பேசினார். அதுக்கப்புறம் இரண்டாவது மதுரை மாநாட்டில் வந்து வெளிப்படையாகவே வந்து ஸ்டாலின் அங்கிள் அப்படின்னு வந்து முதல்வரை வந்து அட்ரஸ் பண்ணி பேசினார். இப்போ வந்து அதே மாதிரி தான் பேசியிருக்காரு. அதாவது வந்து my dear முதலமைச்சர் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் ஒரு ட்ரெண்டாக ஃபாலோ பண்ணுறாரு. அது மக்களும் ரசிக்கிறாங்க.
எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல், ஏன்னா ஸ்டார்ட் பண்ணும்போதே பல தடைகள் வந்துச்சு, இங்கே பண்ணக்கூடாது அங்கே பண்ணக்கூடாதுன்னு. இப்போ பிரச்சனைகள் இல்லாமல் போயிட்டுருக்கா?
இல்லை, தடைகள் என்பது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆளுங்கட்சி இருக்கும்போது புதுசாக ஒரு கட்சி வராங்க அப்படின்னும் போது ஒரு சில தடைகள் இருக்கத்தான் செய்யும். இது வந்து எல்லா காலங்கள்லேயும் உள்ள விஷயந்தான். இப்போ வந்து எம்ஜிஆர் வந்து டிஎம்கேல தான் இருந்தார். அதுக்கப்புறம் அங்கே வந்து உட்கட்சி பூசல், அவருக்கு சில பிரச்சனைகள், அதுலேருந்து வெளியில் வந்தார். தனியாக ஏடிஎம்கே கட்சி ஆரம்பித்தார். ஆரம்பிக்கும் போது அவருக்கும் சில பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு. அவருடைய படம் வெளியிடும்போது, இன்னும் அரசியல் மாநாடு போடும்போது, அரசியல் பிரச்சாரங்களுக்கு போகும்போது எல்லாமே வந்து சில நெருக்கடிகள்லாம் கொடுக்கத்தான் செஞ்சாங்க. ஸோ இது வழக்கமாக வந்து அரசியலில் செய்யக்கூடிய ஒரு விஷயந்தான். இப்போ vijay வந்து புதுசாக அரசியலுக்கு வந்திருக்கிறதுனால அவருக்கும் சில நெருக்கடிகள் இருக்கலாம். ஆனால் வந்து எப்படி சொல்கிறது, முழுசாக வந்து யாருடைய வளர்ச்சியும் யாராலையும் தடுத்துட முடியாது. இன்றைக்கி திருச்சி மாநாட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 3லேருந்து 4 லட்சம் மக்கள் வந்து அங்கே vijay பார்க்கறதுக்காண்டி வந்திருந்தாங்க. திருச்சி நகரமே சம்பிச்சு போச்சு, அதான் உண்மை. திருச்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டிஎம்கேயோட கோட்டைன்னு சொல்லுவாங்க. ஸோ டிஎம்கேயோட கோட்டைங்கிற இடத்துல, அப்படி பேர் பெற்ற இடத்துல இன்றைக்கி வந்து முதல் பிரச்சாரத்தை வந்து vijay வந்து தொடங்கி இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது அங்கே வந்து மக்கள் வந்து பெரிய அளவில் கூடியிருந்தாங்க, லட்சக்கணக்கில் கூடியிருந்தாங்க, பெண்களுமே வந்திருந்தாங்க. இந்த மக்கள் வந்து ரசிகர்கள், தொண்டர்கள், அப்புறம் பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் எல்லாருமே வந்து இங்கே வந்திருந்தாங்கன்னு நம்ம சொல்லலாம். ஸோ செல்வாக்கு அப்படின்றது வந்து விஜய்க்கு இருக்குது. விஜயுடைய அரசியல் வரவை வந்து நிறைய பேர் வரவேற்கிறாங்க. அதனால் வந்து vijay அடுத்தடுத்து எப்படி வந்து அவருடைய நகர்வல் இருக்க போகுதுங்கிறது பொறுத்து அதை வந்து தொடர்ந்து தெரியும்.
சார், அதே போல் ஒவ்வொரு வாட்டியும் வரும்போதெல்லாம் என்ன பேசுவாருன்றதை தாண்டி டிஎம்கேவை தாக்குறதுலேயே அவர் குறியா இருப்பார். சரி, பிரச்சாரத்துலயாச்சும் ஏதாச்சும் அவர் என்ன பண்ண போறாருன்னு பேசுவாருன்னு பார்த்தா அப்பவும் டிஎம்கேவை தாக்கி பேசிட்டு போயிட்டாரு. இது ஏன் இப்படியே தொடர்ந்துட்டு இருக்காரு அவர்?
நம்ம வந்து இப்படி நீங்கள் வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 2 பெரிய கட்சிகள் இருக்காங்க. அதாவது ஒன்று ஏடிஎம்கே, ஒன்று டிஎம்கே. ரெண்டுமே திராவிட கட்சிகள். இவர் வந்து திராவிட கட்சிகள், அதாவது வந்து எதிர்த்து தன்னுடைய கொள்கைகள் இருக்குன்னு சொல்கிறாரு. டிஎம்கே வந்து என்னுடைய அரசியல் எதிரின்னு சொல்கிறாரு. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த பிரச்சாரத்துக்கு மெயினான மோட்டிவே என்னென்னா, இது வந்து இந்த அவருடைய கருத்துக்களை வந்து மக்கள்கிட்ட சொல்கிறது தான். இது மக்கள்கிட்ட போய் சென்று அடையணுங்கிறதுக்காண்டி தான் இதுவே சொல்கிறாரு. ஸோ அப்படி இருக்கும்போது டிஎம்கேவை அட்டாக் பண்ணி தான் அவர் பேச முடியும். யதார்த்தமாகவே அப்படி தான் பண்ண முடியும். நாளைக்கு வந்து டிஎம்கே பிரச்சாரத்துக்கு வந்துச்சுன்னா அவங்களுமே vijay அட்டாக் பண்ணி தான் பேசுவாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கேக்கு ஒரு பெரிய நெருக்கடியை கொடுத்துட்ருக்காரு. அதாவது வந்து இன்றைக்கி வந்திருக்க கூட்டம் அது வந்து நாளைக்கு வந்து ஓட்டாக மாறுமா அப்படிங்கிறதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் vijay ஒரு இடத்துக்கு வந்தால் அங்கே வந்து பெரிதளவில் வந்து மக்கள் கூட்டம் வருவாங்கங்கிறத வந்து அவர் நிரூபித்து காட்டிட்டார். இன்னொரு விஷயம் என்னென்னா, எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் ஒரு மாநாடோ பிரச்சாரமோ எங்கே போனாலும் அங்கே வந்து காசு கொடுத்து தான் ஒரு கூட்டத்தை கூட்டிகிட்டு வருவாங்க. ஸோ விஜயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவருடைய முதல் மாநாடு விக்கிரவண்டி மாநாடு, மதுரை மாநாடு, இப்போ இங்கே பிரச்சாரம் எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா காசு கொடுக்காமே வந்து மக்கள் வராங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இது வந்து காசு கொடுத்து கூப்பிட்டு வந்த கூட்டம் கிடையாது. இந்த கூட்டம் வந்து காசு கொடுக்காம வந்திருக்காங்க, அது வேறு விஷயம். ஆனால் இது விஜயை பார்க்க வந்தாங்களா, விஜயை தலைவனாக பார்த்து வந்தாங்களா அப்படிங்கிறதுக்கு வந்து நம்ம 26 எலெக்ஷன் முடிஞ்சு அந்த ரிசல்ட் வந்தால் தான் நமக்கு தெரியும்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா சிஎம் வந்து அந்த தனி ஸ்பை கேமராலாம் வச்சு பார்த்துட்டு இருக்காரு மாநாடு அப்படின்னு சொன்னாங்க. அதே நேரத்தில் தான் பிரச்சாரம் நடக்கிற நேரத்துல தான் இன்னொரு பக்கம் இளையராஜாக்கு விருது வழங்குற ப்ரோக்ராமுக்கும் போயிருக்காரு. அப்போ தனியா கேமரால பார்த்து தனியா பாக்குற மாதிரி இருக்கா ஏதாச்சும்?
இல்லை, ஸ்பை கேமரா வச்சு பார்க்குறாரு அது இதுங்கிறதெல்லாம் சும்மா வதந்திகள்மா. அதெல்லாம் வந்து சிஎம்க்கு என்ன வேறு வேலை இல்லையா? விஜயோட பிரச்சார மாநாட்டை வந்து ஸ்பை கேமரா வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் அவருக்கு வேலையா? அதெல்லாம் வந்து வதந்திகள், முழுக்க முழுக்க வதந்திகள். இது வந்து எல்லாமே வந்து சோஷியல் மீடியாலே வந்துட்டுருக்கு. இதுக்கப்புறம் எதுக்கு சிஎம் வந்து ஸ்பை கேமரா வச்சு பார்க்க போகிறாரு? அப்படியெல்லாம் வந்து பார்க்கலாம் மாட்டாங்க. ஸோ இது வந்து vijay வந்திருக்காரு, அது முதல் பிரச்சாரத்துக்கு வந்திருக்காரு. அந்த முதல் பிரச்சாரத்தில் திருச்சியில் பண்ணியிருக்காரு. இந்த அளவுக்கு வந்து கூட்டம் வரும்னு எப்படி சொல்கிறது, உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட் அதையே மாற்றி அமைச்சிருக்கு. அவங்க வந்து இந்த அளவுக்கு வரும்னு எதிர்பார்க்கல. ஆனால் அவங்க எதிர்பார்த்ததை விட பல மடங்கு வந்து இந்த கூட்டம் கூடியிருக்காங்க. ஸோ இந்த கூட்டம் என்பது வரப்போகிற 26 எலெக்ஷனில் வந்து நமக்கு வந்து எப்படி சொல்கிறது, ஆபத்தாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு அச்சுறுத்தல் வந்து டிஎம்கேக்கு இருக்குது. நான் சொன்ன மாதிரி அதை நோக்கி இனி அவங்களும் நகர ஆரம்பிப்பாங்க. இப்போ vijay வந்து டைரெக்டாக வந்து டிஎம்கேவை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு, முதல்வரை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாரு, இன்றைக்கி சில அமைச்சர்களை பற்றிலாம் பேசியிருக்காரு. அப்படின்னும் போது அது ஸ்ட்ராங்காக வந்து பல விஷயங்களை தங்களுடைய கருத்துக்களை எதிர்ப்புகளை வந்து டிஎம்கேக்கு எதிர்த்து vijay சொல்ல ஆரம்பிச்சிட்டாருன்னும் போது அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய நகர்வுகளும் வேறு மாதிரி இருக்கும். நிச்சயமாக அடுத்தடுத்து அவங்களுடைய அட்டாக்கும் வேறு மாதிரி இருக்கும்.
சார், நீங்க சொன்ன மாதிரி திருச்சி வந்து டிஎம்கேவோட கோட்டைன்னு சொல்லியிருந்தீங்க. அதனால தான் அங்க போனா விஜய்க்கு கூட்டம் கூடிருமோ அப்படின்றதுனால தான் இந்த 13ஆம் தேதி அதே நேரத்துல வேற இடத்துக்கு சிஎம் போயிருக்காரா?
இல்லை, அப்படியெல்லாம் கிடையாதுமா. அதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறது, விஜய்க்கு பயந்து சிஎம் போனார் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இன்றைக்கி வந்து ஸ்டாலின் அவர்கள் நம்மளுடைய முதலமைச்சராக இருக்காங்க. அவங்க வந்து சும்மா அந்த நாற்காலியில் உட்காந்துடல. அவர் வந்து எப்படி சொல்ல, எலெக்டட் சீஃப் மினிஸ்டர், புரியுதாங்களா? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சீஃப் மினிஸ்டராக இருக்கிறதுனால அவர் அவருடைய வேலை ஏதோ ஒன்று போயிருப்பார். இதெல்லாம் வந்து அவர் பொருட்படுத்தவே மாட்டார். என்ன சொல்லப்போனால் பொருட்படுத்தவே மாட்டார். பட் ஆட்டோமேட்டிக்காக வந்து அவர் இந்த என்ன நடந்துச்சு என்ன நடக்குதுங்கிற ரிப்போர்ட்லாம் அவருக்கு போகும்.
இன்னொரு விஷயம் வைரலா போனது, vijay அவர்கள் எதனால சனிக்கிழமான பிரச்சாரம் வைக்கிறாரு, இந்த டேட்க்கு ஏன் வைக்கிறாரு அப்படின்னு.
இல்லை, அவர் இல்லை வீக்கெண்ட்ஸில் இந்த நிறைய பேர் ஜாலியாக இருப்பாங்க. அந்த மாதிரி வந்து விஜயும் ஜாலியாக பிரச்சாரம் பண்ணலான்னு வராரோ என்னமோ எனக்கு தெரில. அதாவது வந்து இந்த ஐடியில் இருக்காங்கல்ல, அவங்க பார்த்திங்கன்னா வீக்கெண்ட்ஸ் ஜாலியாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. அதாவது ஃப்ரைடே நைட் சாட்டர்டே நைட்லாம் ஜாலியாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வீக்கெண்ட்ஸை தேர்ந்து பிரச்சாரம் பண்ணலாம் அப்படின்னு vijay வராரான்னு தெரில. ஏன் வந்து சனிக்கிழமையை தேர்ந்தெடுத்திருக்காருன்னு தெரில. ஸோ இதுக்கான காரணங்கள்லாம் நமக்கு தெரியல.
சார், இன்னொரு விஷயம், vijay அவர்கள் போயிட்டு இருந்தாரு வண்டியில. அவர் கிறிஸ்டின் எல்லாருக்கும் தெரியும். ஒரு தொண்டர் வந்து கலசத்தை கொண்டு போய் vijay கையில கொடுக்குறாரு. அதை மத்ததெல்லாம் கூட தாண்டி அந்த கலசத்தை வாங்க போனாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இதில் வந்து ஹிந்து முஸ்லீம் கிறிஸ்டின் இப்படிலாம் பேசுகிறதெல்லாம் அபத்தம், இதெல்லாம் தப்பு. அதாவது வந்து ஜாதி மதம் அதெல்லாம் பேசுகிறதே தப்பு, புரியுதா உங்களுக்கு? அப்படியெல்லாம் நம்ம நினைக்கவும் கூடாது, அந்த பார்வையில் நம்ம பார்க்கவும் கூடாது. அது முழுக்க முழுக்க தப்பு, புரியுதா உங்களுக்கு? vijay வந்து நம்மளுடைய சகோதரர், இந்த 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 இந்திய நாட்டின் பிரதி, புரியுதா உங்களுக்கு?
பிரஜை. அதனால் வந்து நிச்சயமாக அவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை கொடுக்கணும். அவர் ஒரு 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 எப்படி சொல்கிறது, அந்த கலசம் வந்து அவர் கொடுத்துருக்குறாங்க, பரிசாக கொடுத்துருக்குறாங்க, அதை அவர் ஏற்றுக்கிட்டு இருக்காரு. அதில் என்ன தப்பு இருக்குது?
இல்ல சார், ஒரு குழந்தைய தூக்கி காட்டும்போது கூட அவர் சைட்லேருந்து எந்த ஒரு ரியாக்ஷனும் வரல. அந்த கலசம் காட்டும்போது கையை வெளியில ஜன்னல் ஓப்பன் பண்ணி அவ்வளோ ரெண்டு கையும் ஃபுல்லாக போகிற மாதிரி வாங்க போனார். குழந்தைய காட்டும்போது கூட எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் வரல.
இல்லைம்மா, ஒரு பரிசு பொருள் கொடுத்துருக்காங்கன்னும் போது அந்த பரிசு பொருள் வாங்கி எல்லாத்துட்டையும் காமிக்கிறார். இந்த மாதிரி ஒரு பரிசு பொருள் கொடுத்துருக்காங்கிறது காமிக்கிறார். பல மேடைகளில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அரசியல் தலைவர்களுக்கு பெரிய வாள், அந்த வாளெல்லாம் கொடுப்பாங்க, வீர வாளெல்லாம் கொடுப்பாங்க. இந்த மாதிரி பரிசு பொருள் கொடுக்குறது தான். ஸோ அந்த பரிசு பொருளை வச்சுக்கிட்டு ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்குறது, இதெல்லாமே எல்லா இடங்களையும் நடக்கிற விஷயந்தான். ஸோ அதே மாதிரி vijay வந்து அந்த பரிசு பொருள் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்கிறத காட்டுறார். தப்பான விஷயம்லாம் கிடையாது. அதாவது வந்து அவர் கிறிஸ்டிங்கிறதுக்காண்டி கலசம் அவர்கிட்ட கொடுக்கக்கூடாதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் தவறு, அப்படிலாம் பேசக்கூடாது.
சார், இன்னொரு விஷயம், அவர்களோட மனைவி வந்து ரொம்ப நாள் கழிச்சு சென்னைக்கு வந்திருந்தாங்க. சரி, ஒருவேளை vijay கூட பிரச்சாரத்துக்கு போகிறதுக்காக தான் வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு டவுட்லேயே இருந்துச்சு. திரும்ப இந்த பிரச்சாரத்துக்கு தான் வரல, திரும்ப தொடர்ந்து வருவாங்களா?
அதாவது வந்து விஜயும் அவர் மனைவி சங்கீதாவும் பிரிஞ்சிருக்கிறதா சொல்கிறாங்க. அப்படி ஒரு தகவல் இருக்குது, புரியுதா உங்களுக்கு? அதிகாரப்பூர்வமாக வந்து எதுவுமே அப்படி ஒரு தகவல் இல்லை. இது வந்து ஒரு வதந்தியாக கூட இருக்கலாம், புரியுதா உங்களுக்கு? அவங்க சென்னைக்கு வந்திருக்காங்களா அப்படின்னா வந்திருக்கலாம். ஸோ அவங்க சந்திச்சிருக்கலாம், என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியாது. ஸோ இதெல்லாம் வந்து எப்படின்னா பர்சனலான விஷயங்கள். அவங்களுக்குள்ள கணவன் மனைவியாக தான் இன்றைக்கும் இருக்காங்க. ஸோ இது பர்சனலான விஷயம். பிரச்சாரத்துக்கு இவர் வந்து ஒரு கட்சி தலைவராக இருக்கார். ஸோ இவருடைய துணைவியார் வந்து பிரச்சாரத்துக்கு வரணுங்கிற அவசியமே கிடையாது. இப்போ நீங்கள் வந்து கலைஞர் இருந்தாங்க, அவங்களோட துணைவியார் பிரச்சாரத்துக்கு போகணும்னு அவசியமே கிடையாது. எம்ஜிஆர் இருந்தார், அவருடைய துணைவியார் பிரச்சாரத்துக்கு போகணும்னு இருக்காரு. இப்போ எடப்பாடி இருக்காங்க, அவர் துணைவியாரை பிரச்சாரத்துக்கு போகிறாங்க. இப்போ ஸ்டாலினோட துணைவியாரை பிரச்சாரத்துக்கு போகிறாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க. ஸோ விஜயுடைய மனைவி மட்டும் வருவாங்களா அப்படின்னா அது குடும்பம், இது அரசியல்.
சார், இன்னொரு விஷயம், பொங்கலுக்கு அடுத்து ஜனவரியில் ஜனநாயகனும் பராசக்தியும் ஒரே நேரத்தில் வரப்போகுதுன்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து முழுக்க முழுக்க அரசியல் நோக்கத்தில் தான் பராசக்தியை வந்து பொங்கலுக்கு விடுறாங்க. காரணம் என்னென்னா, ஜனவரி 9, 2026 வந்து ஜனநாயகன் வருதுன்னு ஆல்ரெடி வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இருந்தும் நாங்களும் வரோம் பராசக்தி அப்படின்னா அது காரணம் என்ன அப்படின்னா, இதில் கொஞ்சம் அரசியலும் இருக்குது. இப்போ வந்து உதயநிதியுடைய எப்படி சொல்கிறது, ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தான் வந்து அந்த வெளியிடுறாங்க, விநியோக உரிமை பண்ணுறாங்க. ஸோ இதை வந்து தயாரித்த டான் ரான் பிக்சர்ஸ் வந்து அவருடைய உறவினராக இருக்கார், உதயநிதியினுடைய உறவினராக இருக்கார், நண்பராக இருக்கார். அதனால் இந்த படம் வந்து இவ்வளோ அவசரமாக தயாரித்து இந்த படத்தை வந்து ஜனவரிக்கே பொங்கலுக்கே கொண்டு வர வேண்டிய அவசியம் என்னென்னா, இப்போ எப்படி சொல்கிறது, ஜனநாயகன் வந்து 9ஆம் தேதி வருது. கிட்டத்தட்ட vijay வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஒரு சூப்பர் ஸ்டார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சினிமாவில் ஒரு சூப்பர் ஸ்டார் தான், அந்த எந்த டவுட்டுமே கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது அவர் 9ஆம் தேதி ஜனநாயகனை ரிலீஸ் பண்ணுறாரு. கிட்டத்தட்ட பொங்கல் ஹாலிடேஸுங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு 10 நாள் இருக்குது. 10 நாளுமே பார்த்திங்கன்னா மக்கள் வந்து செலிப்ரேஷன் மூடில் இருப்பாங்க. அதாவது வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணணும், பீச்சுக்கு போகணும், பார்க்குக்கு போகணும், ஹாலிடேஸ் இல்லையா, அதனால் அவங்க வந்து ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காண்டி வெளியூர் போகிறது, சுற்றுறது, அந்த மாதிரி போகும்போது Cinema பார்க்கணும்னு நிறைய பேர் ஆர்வம் காட்டுவாங்க. ஸோ vijay மாதிரி ஒரு பிரபலமான நடிகரோட படம் வந்திருக்குன்னும் போது அதை பார்க்கணுன்னு எல்லாருமே ஆசைப்படுவாங்க. அதுவும் முதல் நாள் படம் வந்ததுக்கப்புறம் ரொம்ப நல்லா இருக்கான் படம் அப்படின்னு ஒரு டாக் வந்துருச்சுன்னா டோட்டலாக 10 நாள் பார்த்தீங்கன்னா தேட்டரில் ஃபுல்லாகவே வந்து கலெக்ஷன் இருக்கும். ஸோ இந்த மொத்த கலெக்ஷனும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பெரிய ஒரு கலெக்ஷனாக இருக்கும். கோடிகளில் வந்து கலெக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி கலெக்ட் பண்ணால் அவங்க விஜயோடைய சார்புலேருந்து என்ன சொல்லுவாங்கன்னா, பாருங்கள் எங்கள் தலைவருக்கு வந்து என்றைக்கும் செல்வாக்கு தான், அவருடைய படம் இத்தனை கோடி கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சோஷியல் மீடியாலெல்லாம் அது பெரிய பேச்சு பொருளாகும். இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ சோஷியல் மீடியாலாம் பார்த்தீங்கன்னா பிரபலமான பெரிய பெரிய நடிகர்கள் நடிக்கிற படங்கள்லாம் வரும்போது ஃபஸ்ட் டே கலெக்ஷன் என்ன, செகண்ட் டே கலெக்ஷன் என்ன, டோட்டலாக 1 வீக் கலெக்ஷன் என்ன இப்படிலாம் போடுறாங்க. அதனால் vijay மாதிரியோடைய நடிகருக்கு இது ஆட்டோமேட்டிக்காக பல படங்கள் நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால இந்த படத்தையும் அந்த கலெக்ஷன் காட்டுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய கலெக்ஷனை பண்ணிடக்கூடாது, அதை தடுத்துடணும் அப்படிங்கிறதுனால தான் ஒரு 1000 ஸ்க்ரீன்ஸில் வந்து 9ஆம் தேதி ரிலீஸ் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. 1350 ஸ்க்ரீனும் என்னமோ இருக்குது. 1000 ஸ்க்ரீன்ஸில் ஜனநாயகன் ரிலீஸ் ஆகுதுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட ஒரு 5 நாளைக்கு தான் அந்த 1000 ஸ்க்ரீன்ஸில் வந்து படம் ஓடும். அப்போ 6வது நாள்லேருந்து பார்த்தீங்கன்னா பராசக்தி வந்துடும். பராசக்தி வரும்போது விஜய்க்கு வந்து 500 ஸ்க்ரீனு, சிவகார்த்திகேயன் ஒரு 600 ஸ்க்ரீன்னும் போது அந்த எப்படி சொல்கிறது, அந்த லாபம், அதாவது வந்து அந்த ஷேர் இருக்குது பார்த்தீங்களா, கூட்டத்தை வந்து டிவைட் பண்ணி பாதி இங்கேயும் பாதி பராசக்தியும் கொண்டு வந்தீங்கன்னா, ஏன்னா எப்படி சொல்கிறது, சிவகார்த்திகேயனுக்குமே ஒரு மார்க்கெட் இருக்குது. ஸோ அவருக்கும் ஒரு ரசிகர்கள் இருக்காங்க. ஸோ டிவைட் பண்ணிங்கன்னா அந்த எப்படி சொல்கிறது, இவங்க நினைக்கிற அந்த நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நம்பரை வந்து அடைய வைக்க முடியாது. ஸோ அடைய விடாமல் பண்ணணுங்கிறதுக்காண்டி தான் அவங்க இதை பண்ணுறாங்க.
சார், இன்னொரு விஷயம், ஒவ்வொரு வாட்டியும் vijay அவர்கள் டிஎம்கேவை தாக்குறதை தாண்டி ஸ்டேஜில் பேசும்போதும் பிரச்சாரத்தில் பேசும்போதும் ஒவ்வொரு விஷயம் ஒவ்வொரு கட்சிங்க கிட்ட இருந்து காப்பி அடிச்சுட்டு வந்து பேசுகிறாரு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு.
காப்பி அடிச்சுட்டு வந்து பேசுகிறாரா அப்படிங்கிறதை விட விஜய்க்கு அரசியல் பக்குவம் என்பது இன்னும் வேணும்னு நான் நினைக்கிறேன். காரணம் என்னென்னா, இன்றைக்கி இருக்கிற எல்லாருமே பார்த்திங்கன்னா ஏற்கனவே அரசியலில் இருந்து வந்தவங்க. இப்போ வந்து ஒரு ஸ்டாலின் அப்படின்னு எடுத்திங்கன்னா கலைஞர் பாரம்பரியம் இருக்குது, டிஎம்கே பாரம்பரியம் இருக்குது. இன்றைக்கி உதயநிதி ஸ்டாலின் வந்து ஒரு துணை முதல்வராக இருக்காருன்னா அந்த பாரம்பரியத்திலேருந்து வந்திருக்காரு. அதாவது நான் வந்து குடும்ப பாரம்பரியம் சொல்லலை, ஒரு டிஎம்கேங்கிற கட்சி பாரம்பரியத்திலேருந்து வந்திருக்காங்க. இப்போ ஏடிஎம்கே அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எம்ஜிஆர் தொடங்கினார். அதுக்கப்புறம் அவருடைய மறைவுக்கு பிறகு ஜெயலலிதா அம்மையார் வந்து அந்த கட்சியை வழி நடத்தினாங்க. ஸோ இதுவுமே பார்த்திங்கன்னா வழி வழியாக வந்து அவங்களுமே அந்த கட்சியில் வந்து நிறைய பதவிகள் எல்லாம் இருந்தாங்க ஏடிஎம்கே எம்ஜிஆர் உயிரோடு இருக்கும்போது. ஸோ இந்த மாதிரி எல்லா கட்சியுமே இப்போ அன்புமணி ராமதாஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ராமதாஸ் அன்புமணி ராமதாஸ் அப்படிங்கிறாங்க. சீமான் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் தனியாக வந்து கட்சி தொடங்கி இன்றைக்கி பெரிய செல்வாக்கோடு இருக்கார். ஸோ இன்றைக்கி விஜயகாந்த் மறைவுக்கு அப்புறம் பிரேமலதா விஜயகாந்த் இருக்காங்க. இந்த மாதிரி இருக்காங்க. இப்போ விஜயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முதல் தடவை அரசியலுக்கு வந்திருக்காரு. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து விஜய்க்கு அரசியல் அனுபவம் வந்து பெருசாக இருக்குமா அப்படின்னா அது இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இனிமே தான் வந்து vijay வந்து அந்த அனுபவங்களை கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கும். அதாவது அதுக்கான அவரை தயார்படுத்திக்கிற சூழ்நிலை இனிமே தான் உருவாகும். ஸோ இப்போ ஒரு ஒன்று ரெண்டு விஷயங்கள் பேசும்போது அங்கே காப்பி அடிக்கிறாரோ இங்கே காப்பி அடிக்கிறாங்களோ எண்ணங்கள் அது வந்து நினைக்க தோன்றது வந்து இயல்பு தான். கொஞ்சம் முதிர்ச்சி பக்குவம் வந்துச்சுன்னா அது ஆட்டோமேட்டிக்காகவே சரியாயிடும்.
vijay அவர்களின் பிரச்சாரத்தை பற்றி நிறைய விஷயங்களை பகிர்ந்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.